ஹலோ மக்களே, இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலுமே மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. நம்ம வீடுகளில் பெரிய பெரிய கல்யாணங்கள் பண்ணுறோம், பெரிய விசேஷங்கள் பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரி விசேஷங்களுக்கு யாரை விருந்தாளிகளாக கூப்பிட்றோம்? தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க, பெரிய பெரிய விஐபிஸ் இவங்களெல்லாம் தான் நம்ம விருந்தாளிகளாக கூப்பிட்றோம். அவங்களால மிஞ்சி போனால் நமக்கு வந்து என்ன செஞ்சிட முடியும்? நமக்கு நாலு கிஃப்ட் கொடுத்துட முடியும், நாலு பணத்தை கொடுத்துட முடியும். அது லைஃப் லாங் வராதுங்க. ஆனால் இந்த மாதிரி உணவுக்கே வழி இல்லாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுற மனுஷங்களை கூப்பிட்டு ஒரு வேளை, ஒரே ஒரு வேளை சாப்பாடு நீங்கள் கொடுத்து பாருங்களேன், அவங்க மனசு குளிர்ந்து அவங்க வயிறு நிறைஞ்சு உங்களை ஆசீர்வதிப்பாங்க. அந்த ஒரு ஆசீர்வாதம் உங்களோட எல்லா சந்ததிக்கும், உங்களோட சந்ததி சந்ததி எத்தனை சந்ததி இருந்தாலும் அவங்களுக்கு அந்த புண்ணியம் போய் சேருங்க. அது காலத்துக்கும் அழியாது. இந்த மாதிரி மனுஷங்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுறதுனால நம்ம எந்த விதத்துலையும் குறைஞ்சி போயிடுறது கிடையாது. இந்த மனுஷன் பாருங்களேன், அவர் ஆறு அமர உட்காந்து தன்னோட உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த சுற்றி இருக்கிற மனுஷங்க ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிட்டு அவர் அங்கே இருந்து வெளியில் அனுப்புறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. இந்த மாதிரி மனுஷங்க மனசு வெந்து போய் மனசு நொந்து போய் உங்களை சபிச்சாங்கன்னா அந்த சாபமும் உங்களை விட்டு எங்கேயும் போகாதுங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மனுஷங்களை பா பார்க்கும்போது அவங்கள ஆதரிங்க. அவங்களுக்கு தேவையானது செய்ய முடியலனாலும் ஒருவேளை சாப்பாடு உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க. அதுவே பெரிய உங்கள் புண்ணியத்தை தேடி தருங்க.